Back to my channel Tamilagam T N P S C. So நம்ம இதில் பார்த்தீங்கன்னா டிஆர்பி டிஸ்ட்ரிக்ட் ரெக்ரூட்மெண்ட் பியூரோ நேற்று தினம் வந்து எழுத்து தேர்வு நடந்துச்சு மாவட்ட வாரியாக. ஸோ அந்த எழுத்து தேர்வு விவரங்கள் ஒரு ஒரு மாவட்டத்தில் எவ்வளோ பேர் வந்து நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் வந்து எக்ஸாமினேஷன் எழுதுனாங்க அப்படின்றது வந்து தெரிஞ்சுக்கிறதுல நிறைய பேர் ஆர்வமாக இருக்கீங்க. ஸோ எவ்வளோ பேர் எழுதியிருக்காங்க அப்படின்னு டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஸோ நமக்கு கிடைச்ச டேட்டா படி ஒரு பத்து மாவட்டத்துக்கான டேட்டாவை எடுத்திருக்கேன். ஸோ அதை வந்து ஃபுல்லாக நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இது தெரிஞ்சுக்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்கும். ஏன்னா எவ்வளோ காம்படிஷனில் நீங்கள் எக்ஸாமினேஷன் எழுதிருக்கீங்க, உங்களுடைய மதிப்பெண்கள் எவ்வளோன்றதை இதை வச்சு ஒரு அனாலிசிஸ் பண்ண முடியும். இருந்தாலும் இவ்வளோ பேர் வந்து ஆப்சன்ஸ் ஆகியிருக்காங்கன்றது எல்லா தேர்வுகளையுமே நடக்கிற விஷயம்தான். அது எக்ஸாக்டாக சொல்லப்போனால் ஒரு மாவட்டத்தில் மட்டும் யாருமே ஆப்சென்ட் இல்லை. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர். ஸோ எலிஜிபிளான அப்ளிகேஷனுக்கு ஈக்குவலாக வந்து எல்லாருமே எக்ஸாமினேஷன் எழுதியிருக்காங்க. ஸோ டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா எட்நூற்றி எண்பத்தி மூணு பேர் வந்து எக்ஸாமினேஷன் எழுதியிருக்காங்க. அதில் ஆப்சென்ட் மட்டும் நூற்றி இருபத்தி நாலு. ஸோ நான் ஃபஸ்ட்டு சொல்கிற நூ எட்நூற்றி எண்பத்தி மூணுங்கிறது ப்ரெசென்ட் ஆனவங்க நம்பர். ஸோ ஓவராலாக அப்ளை பண்ணவங்க நம்பரும் இருக்குது, அது நமக்கு தேவையில்லாது. ஸோ எக்ஸாமினேஷன் எழுதினவங்க மட்டும் எட்நூற்றி எண்பத்தி மூணு பேர், ஆப்சென்ட் வந்து நூற்றி இருபத்தி நாலு பேர். அடுத்து திருவள்ளூர் மாவட்டத்துக்கு அறநூற்றி எழுபத்தஞ்சு பேர் வந்து எக்ஸாமினேஷன் எழுதியிருக்காங்க, ஆப்சென்ட் நூற்றி ஒரு பேர். ஸோ அது ரெண்டுமே கால்குலேட் பண்ணிங்கன்னா எவ்வளோ பேர் அப்ளை பண்ணியிருக்காங்கன்றது உங்களுக்கு தெரியும். அடுத்து தேனி மாவட்டம். தேனி மாவட்டம் பொறுத்தளவுக்கு அறநூற்றி எண்பத்தஞ்சு பேர் வந்து எக்ஸாமினேஷன் எழுதியிருக்காங்க. இதில் ஆப்சென்ட் வந்து எழுபத்தி ஏழு பேர். அடுத்து திருப்பூர் மாவட்டம். திருப்பூர் மாவட்டத்தில் ஆயிரத்தி தொண்ணூற்றி நாலு பேர் வந்து எக்ஸாமினேஷன் எழுதியிருக்காங்க. நான் சொன்னது இங்கே தான், திருப்பூரில் தான் வந்து யாருமே ஆப்சென்ட் கிடையாது. திருப்பூர் மாவட்டத்தில் ஃபுல் ப்ரெசென்ட் ஆகிருக்குன்னு செய்தி ஊடகத்தில் வந்து இன்ஃபர்மேஷன் தான் நான் சொல்கிறேன். ஸோ அங்கே போய் நான் வந்து இவ்வளோ பேர் எந்தெந்த சென்டரில் வந்து எக்ஸாமினேஷன் வச்சாங்களோ அங்கே போய் நான் வந்து ஃபுல் ரிவ்யூ எடுக்கலை. ஸோ பேப்பரில் வந்து இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு வியூ பண்ணி கொடுக்குறேன். ஸோ திருப்பூர் மாவட்டத்தில் ஆயிரத்தி தொண்ணூற்றி நாலு பேர் வந்து எக்ஸாமினேஷன் எழுதியிருக்காங்க, நோ ஆப்சென்ட் அப்படின்ற மாதிரி பேப்பரில் பதிவு செஞ்சுருக்காங்க. அடுத்து நாமக்கல் மாவட்டம். நாமக்கல் மாவட்டத்தில் ஆயிரத்தி இரநூத்தி நம் ஐம்பத்தி நாலு பேர் வந்து எக்ஸாம் எழுதியிருக்காங்க, நூற்றி ஐம்பத்தி நாலு பேர் வந்து ஆப்சென்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பெரம்பலூர் மாவட்டம். ஸோ மாவட்ட வாரியாக இப்போ செய்தி ஊடகங்கள் செய்தியில் கொடுத்த இன்ஃபர்மேஷனை பார்க்கலாம். கூட்டுறவுத்துறை பணிக்கு எழுத்து தேர்வு. பெரம்பலூர் மாவட்டத்தில் கூட்டுறவு நிறுவனங்களில் காலியாக உள்ள எழுத்தர் பணியிடங்கள் நிரப்புவதற்கான எழுத்துத் தேர்வு பெரம்பலூர் சீனிவாசன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இத்தேர்வுக்கு பெரம்பலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த முந்நூற்றி எண்பத்தி ஏழு பேர் விண்ணப்பித்திருந்தனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் முந்நூற்றி இருபத்தைந்து பேர் மட்டுமே தேர்வில் பங்கேற்றனர் சொல்லியிருக்காங்க. இத்தேர்வு மையத்தை மாவட்ட ஆட்சியர்கள் கற்பகம் ஆய்வு கொண்டார் ஆய்வு மேற்கொண்டார். கூட்டுறவு சங்கங்களின் கூடுதல் பதிவாளர் கே ஜி மாதவன், கூட்டுறவு சங்கங்களின் மண்டல இணை பதிவாளர் க பாண்டியன், தேர்வு மைய கட்டுப்பாட்டு அலுவலர் சந்தானலட்சுமி ஆகியோர் உடனிருந்தனர் சொல்லியிருக்காங்க. கரூரில் கரூரில் தான் தோன்றி மலை அரசு கல்லூரியில் நடைபெற்ற தேர்வை ஆய்வு செய்த ஆட்சியர் அங்கே முப்பத்தி ஆறு முப்பது முப்பத்தி ஏழு வேகன்சி இருக்குது. இதில் ஐநூற்றி எண்பத்தி நாலு பேர் வந்து எக்ஸாமினேஷன் எழுதுன நிலையில் நானூற்றி எண்பத்தி ஒம்பது பேர் மட்டுமே எக்ஸாமினேஷன் எழுதியிருக்காங்க. தொண்ணூத்தஞ்சு பேர் ஆப்சென்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க கரூர் டிஸ்ட்ரிக்ட்டு. ஸோ சேர்த்தே வந்து கொடுத்துருக்காங்க. எந்த மாவட்டம் பார்த்திங்கன்னா பெரம்பலூர் மற்றும் கரூர். ஸோ கரூரில் எவ்வளோ பேர் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பத்தி ஒம்பது பேர் எழுதியிருக்காங்க. அப்ளை பண்ண கேண்டிடேட் வந்து ஐநூற்றி எண்பத்தி நாலு பேர் அப்ளிகேஷன் செலக்ட் ஆயிருக்கு. ஸோ அதில் நானூற்றி எண்பத்தி ஒம்பது பேர் மட்டுமே எக்ஸாமினேஷன் எழுதியிருக்காங்க, தொண்ணூத்தஞ்சு பேர் ஆப்சென்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து கூட்டுறவு பதிவாளரே வந்து செய்தி ஊடகத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த மாவட்டம் பார்த்திங்கன்னா தருமபுரி மாவட்டம். ஸோ தருமபுரி மாவட்டத்தில் எட்நூற்றி எண்பத்தி ஒரு பேர் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்காங்க. ஸோ நம்பர் ஆஃப் ஆப்சன்டீஸ் அதுவும் வந்து கொடுத்துருக்காங்க டீட்டெயிலாக. தொண்ணூற்றி மூணு பேர், அதாவது தொள்ளாய் எட்நூற்றி எண்பத்தி மூணு பேர் வந்து எட்நூற்றி எண்பத்தி ஒரு பேர் வந்து எக்ஸாமினேஷன் எழுதியிருக்காங்கன்றதை கொடுத்துருக்காங்க. கிருஷ்ணகிரியும் சைடில் கொடுத்துருக்காங்க. கிருஷ்ணகிரி பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிளியராக தெரில. தொள்ளாயிரத்தி ஸோ கிருஷ்ணகிரியில் பார்த்திங்கன்னா வந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பேர் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்காங்க. அதில் ஆப்சன்டீஸ் மட்டும் பார்த்திங்கன்னா எவ்வளோ பேர் அப்படின்றத சொல்கிறேன் இப்போ. ஸோ அது தனியாக என்கிட்ட அது டேட்டா இருக்குது. ஸோ இருந்தாலும் இது வந்து கிளியராக தெரியல. ஐம்பத்தெட்டு காலிடங்கள் வந்து கிருஷ்ணகிரியில் இருக்குது. தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பேர் மட்டும் எக்ஸாமினேஷன் வந்து ப்ரெசென்ட் ஆகியிருக்காங்க. அதில் ஆப்சன்டீஸ் அப்படின்ற நம்பர் வந்து கொடுக்கல. ஸோ ஐம்பத்தெட்டு வேகன்சி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பேர் எக்ஸாமினேஷன் எழுதுனாங்கன்றது தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கே வந்து ஃபுல் ப்ரெசென்ட் ஆகிருக்கும் அப்படின்னு நம்ம இதை வச்சு கெஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து மற்ற மாவட்டம் பார்க்கலாம். அடுத்து மயிலாடுதுறை. ஸோ மயிலாடுதுறை மாவட்டத்தில் கூட்டுறவு நிறுவனங்களில் உள்ள காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற எழுத்துத் தேர்வை மாவட்ட ஆட்சியர் ஏபி மகா மகாபாரதி ஆய்வு செய்தார். மாவட்ட கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் கட்டுப்பாட்டில் செயல்படும் நிறுவனங்களுக்கான தேர்வு இது. ஸோ இருபத்தி ஆறு காலிப்பணியிடங்கள் மயிலாடுதுறையில் இருக்குது. அதில் வந்து அப்ளிகேண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி ஏழு பேர் விண்ணப்பதாரர்கள் தேர்வு நுழைவுச்சீட்டு அனுப்பப்பட்டதில் ஏழு மாற்றுத்திறனாளிகள் உட்பட நூற்றி பதிமூணு ஆண்கள், நூற்றி அறுபத்தி ஒரு பெண்கள் என இரநூத்தி எழுபத்தி நாலு பேர் வந்து தேர்வில் க கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தேர்வு நடைபெறும் மைய மையத்தை வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து பார்வையிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபுல்லாக வந்து இதில் நம்பர் ஆஃப் கேண்டிடேட் வந்து ப்ரெசென்ட்டாக இருக்கிறது எவ்வளோ பேர்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஏழு பேர். ஸோ முந்நூற்றி ஏழு பேருக்கு எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ ஆப்ஷன்றதை டேட்டா கொடுக்கல. ஸோ அடுத்த மாவட்டம் திண்டுக்கல். ஸோ திண்டுக்கல் மாவட்டத்தில் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒரு பேர் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்காங்க. இதில் நம்பர் ஆஃப் ஆப்சன்டீஸ் அறுபத்தி ஏழு வேகன்சிக்கு ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒரு பேர் வந்து எழுதியிருக்காங்க. இதில் வந்து ஆயிரத்தி அறுநூற்றி ஒம்பது பேருக்கு ஹால் டிக்கெட் அனுப்பப்பட்டதில் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒரு பேர் மட்டும் எக்ஸாமினேஷன் கண்டக்ட் எழுதியிருக்காங்க, அட்டன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து சேலம் மாவட்டம். ஸோ லாஸ்ட்டாக நம்ம பார்க்குற சேலம் மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு இரநூத் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டு பேர் வந்து எக்ஸாமினேஷன் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓவராலாக சேலத்துலேயும் சென்னையிலையும் தான் வேகன்சி அதிகம். அதில் பார்த்திங்கன்னா சேலத்தில் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டு பேர் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்காங்க ஓவராலாக. ஸோ இதை வந்து நம்ம டேட்டாவாக எடுத்து உங்களுக்கு இப்போ வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த டிஆர்பி சம்மந்தமாக நம்ம ரெகுலராக அப்டேட் கொடுக்கறதுனால இந்த விஷயத்தை நான் வந்து மார்னிங்லேருந்து கலெக்ட் பண்ணி உங்களுக்கு வியூ பண்ணி கொடுத்துருக்கேன். தொடர்ந்து வந்து மற்ற மாவட்டங்கள் இன்ஃபர்மேஷன் கிடைச்சாலும் வந்து அப்டேட் பண்ணுறேன். தொடர்ந்து வந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தது கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் பொறுத்தளவுக்கு ஒரு டூ டேஸ் ஆகட்டும். கண்டிப்பாக நானே வந்து தேர்வுத்தாள் மாவட்ட வாரியாக வந்து என்ன மாதிரியான ஒரு ப்ரெசன்டேஷன் பண்ணியிருக்காங்கன்றத டேட்டா எடுத்துகிட்டு உங்களுக்கே ரிவ்யூ வந்து கொடுக்குறேன். அதுக்குள்ளேயே ரிசல்ட்ஸ் வந்துடும், நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஒரு டென் டேஸ்க்குள்ளே ரிசல்ட்ஸ் வந்துடும். ஸோ கொஞ்ச நாள் மட்டும் வெயிட் பண்ணுங்கள். ஸோ அடுத்து எஸ்ஆர்பி சென்ட்ரல் கோஆபரேட்டிவ் பேங்க் பற்றின அப்டேட் போன வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ பார்க்கணுன்னா அதையும் வந்து பாருங்கள். தொடர்ந்து வந்து எக்ஸாமினேஷனுக்கு கண்டினியூவாக படிச்சுட்டே இருங்க. எக்ஸாமினேஷன் இந்த முறை நல்லா பண்ணலை அப்படின்னா ஒன்றும் நெகட்டிவ் ஆகாதீங்க. தொடர்ந்து வந்து படிச்சுட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.